Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். பரிகாரத்தை பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்டுடைய இருபத்தி நாலாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து ஐந்தாவது மாதமான ஆவணியுடைய எட்டாம் நாள். கிழமை நாளை நாள் ஞாயிற்றுக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை சாதாரணமான ஞாயிற்றுக்கிழமை கிடையாது. பணம் தரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன நாளை நாள் பணம் தரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளை ஞாயிற்றுக்கிழமை சந்திர தரிசனமானது வருது. வரக்கூடிய சந்திர தரிசனம் ஆவணி மாதத்தில் வரக்கூடிய சந்திர தரிசனம். ஆக்சுவலி அமாவாசையானது ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை ஆவணி ஆறாம் நாள் வந்தது. ஸோ அன்னைக்கும் அடுத்த நாளும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிலா தெரியாது. அதுக்கப்புறம் அமாவாசைக்கு பிறகு மூன்றாவது நாள் நிலா தெரியும். அப்படி தெரியக்கூடிய நிலா வந்து ஃபுல்லாக தெரியாமல் சிவபெருமான் தலையில் சூடி இருக்கிறார்ல அந்த ஒரு இது மாதிரி தெரியும். இப்போ நீங்கள் இமேஜில் பார்க்குறீங்கல்ல, இந்த இது தெரியும். இப்படி தெரியக்கூடிய இந்த இதுக்கு பேர் தான் பிறை என்று சொல்லப்படும். அதாவது மூன்றாம் பிறை என்று சொல்லப்படும். மூன்றாம் பிறை, தெய்வ பிறை, சந்திர பிறை, இந்த மாதிரி இந்த பிறைக்கு வந்து நிறைய பெயர்கள் இருக்குது. இந்த பிறை தெரியக்கூடிய அன்னைக்கு பிறையை தரிசனம் கண்டாலே நமக்கு அளவு கடந்த பலன் கிடைக்கும். அதுவும் பணவரவெல்லாம் நல்லா தாராளமாக கிடைக்கும். ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா ஆவணியுடைய பிறை தரிசனமானது வருது. இந்த பிறையை பார்த்தா நமக்கு கோடி புண்ணியம். அவ்வளோ சீக்கிரம் இந்த பிறையை பார்க்க முடியாது. கரெக்டாக வானத்தில் ஆறரைக்கு தோன்றிடும், ஆனால் மேகமூட்டத்தோடு இருந்தால் பார்க்க முடியாது. இதை பார்க்குறதே ரொம்ப ஒரு அபூர்வமான விஷயம். இதை பார்த்தா அந்த சாட்சாத் சிவபெருமானையே பார்த்ததுக்கு சமம். ஸோ இந்த பிறை தரிசனமான நாளை நாள் நாம் பணம் தருவதற்கு இந்த ஒரு பரிகாரம் செய்யணும். ஸோ அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறத சொல்கிறேன். அந்த பரிகாரத்தை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. மறக்காமல் பிறை தரிசனமான நாளை நாள் இதை செய்து பயன்பெறுங்க. வாங்க என்ன பண்ணுங்கிறத பார்க்கலாம். கட்டுக்கட்டாக பணத்தை சேர்த்து வைக்க வேண்டும் என்ற ஆசை ஒவ்வொரு மனிதருக்குள்ளேயுமே இருக்கோ, இல்லைன்னு யாருமே சொல்ல முடியாது. எல்லாருக்குமே அந்த ஆசை உடனடியாக நிறைவேறுமான்னு கேட்டிங்கன்னா அதுதான் கிடையாது. அதற்கான முயற்சிகள் நாம் மேற்கொள்ளாமல் அப்படியே இருக்க முடியும்னு நினச்சிங்கன்னா அது முட்டாள்தனம். நீங்கள் பரிகாரமும் செய்துட்டு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளணும். சிறுக சிறுக பணத்தை சேர்த்தாதான் கட்டுக்கட்டாக பணம் சேர்க்கக்கூடிய யோகம் நமக்கு கிடைக்கும். நீங்கள் சிறுக சிறுக பணத்தை சேர்த்து கொண்டு கூடவே சில தாந்திரிக பரிகாரங்களை செய்யும் பொழுது பணம் சேர்வதில் இருக்கக்கூடிய தடைகள்லாம் விலகி சீக்கிரம் பணம் சேர துவங்கும். அதற்கான ஒரு பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை வந்து ஆகஸ்டுடைய இருபத்தி நாலாம் தேதி மூன்றாம் பிறை தரிசனமானது ஞாயிற்றுக்கிழமை சேர்ந்து வந்திருக்கு.
இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை பார்த்தால் அந்த சிவபெருமானையே பார்த்ததாக அர்த்தம். ஆகவே ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய மூன்றாம் பிறை தரிசனத்தை தவறாமல் பார்க்க வேண்டும். இதன் மூலம் வாழ்க்கையில் நிச்சயம் நல்லது மட்டுமே நடக்கும். அந்த வகையில் மூன்றாம் பிறை தரிசனத்தை நாளை நாள் பார்க்கும் பொழுது உங்களுடைய கையில் எந்த ஒரு பொருளை மட்டும் வைத்து கொள்ளுங்க போதும். உங்கள் பண கஷ்டத்திற்கு நிச்சயம் ஒரு தீர்வு கிடைக்கும். அது என்ன பொருள் அப்படின்னு கேட்குறீங்களா? வாங்க பார்க்கலாம். அந்த பொருள் என்னன்னா உப்பு. உங்கள் உள்ளங்கையில் ரெண்டு ஸ்பூன் அளவு உப்பை வைத்து மூன்றாம் பிறை தரிசனத்தை நாளை நாள் காணுங்க. அந்த உப்பை உள்ளங்கையில் மூடிக்கொள்ள வேண்டும். திறந்தபடியே உப்பு வலது கையில் வந்து இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அதாவது உள்ளங்கையில் மூடிக்கொள்ள வேண்டும் அந்த உப்பை. திறந்தபடியே உப்பு வந்து இருக்கக்கூடாது. அப்போது தான் வந்து சந்திரனுடைய ஆற்றல் அந்த உப்புல இருக்கப்படும். கல்லுப்பு, இந்துப்பு, தூளுப்பு எந்த உப்பு வேண்டுமானாலும் பரிகாரத்திற்கு பயன்படுத்தலாம், தவறு கிடையாது. இந்த இடத்துல நான் உங்களுக்கு சொன்னது புரிஞ்சிருக்காது, நான் திரும்பவும் சொல்கிறேன். என்ன பண்ணுன்னா, இன்னைக்கு வந்து நீங்கள் வந்து கடைக்கு போய் ஒரு உப்பு பேக்கெட்டை வாங்கிக்கோங்க. அது கல்லுப்பு, தூளுப்பு, இந்துப்பு எந்த உப்பு வேண்டுமானாலும் வாங்கிக்கோங்க. வாங்கினதை நாளை நாள் சரியாக மாலை ஆறு முப்பதுக்கு வந்து வானத்தில் பிறை தெரியும். அப்போ அந்த பிறை தெரியறதுக்கு முன்னாடி வீட்டில் கீழே வந்து பூஜரையில் விளக்கேற்றிட்டு மாடிக்கு போய் கையில் ரெண்டு ஸ்பூன் அளவு உப்பை வந்து எடுத்துகிட்டு போயிருங்க. வலது கையில் வந்து எடுத்துகிட்டு போங்க. எடுத்துகிட்டு போன உப்பை வைத்து பிறையை வந்து தரிசனம் பண்ணுங்க. தரிசனம் பண்ண அடுத்த நிமிஷம் உங்கள் உள்ளங்கைகளை மூடிக்கொள்ளுங்க. ஸோ இதை வந்து கரெக்டாக வந்து மாலை ஆறு முப்பது மணிலேருந்து ஏழு மணிக்குள் மேற்கு பக்கத்தில் சந்திர தரிசனம் இந்த மாதிரி செய்ய வேண்டும். அதுக்கப்புறம் சந்திரனை உங்கள் கண்களில் காணும்போது நீங்கள் பெருசாக மந்திரம் எதுவும் சொல்ல வேண்டாம். உங்களுடைய பிரார்த்தனையை மட்டும் சந்திர பகவானோட சொல்லுங்கள். கண் குளிர முதல்ல அந்த சந்திரனை பாருங்கள். சில வினாடிகள் மட்டும் மூன்றாம் பிறையானது நமக்கு அந்த நேரத்தில் தெரியும். அந்த சந்திரனை பார்ப்பதே கோடி புண்ணியம். நிறைய டைம் மேகமூட்டத்தோடு இருக்கிறதுனால தெரிய வாய்ப்பு இல்லை. கைகளில் இருக்கக்கூடிய இந்த உப்பை வந்து சந்திரனை பார்த்து விட்ட பிறகு வீட்டுக்குள்ளே வந்து அந்த உப்பு எங்கிருந்து எடுத்தீர்களோ அதே இதில் வந்து போட்டு விடுங்க. நீங்கள் வாங்கின உப்பை ஜாடியில் போட்டு வைத்திருப்பீங்கள்ல, அதிலிருந்து தானே எடுத்திருப்பீங்க, அதனால் அதிலே வந்து போட்டு விடுங்க. சமையலுக்கு பயன்படுத்தி கொள்ளுங்க. பாசிட்டிவ் எனர்ஜி வீட்டில் இருக்கும். அப்புறம் அனைவருக்குமே இது வந்து அந்த உப்பின் மூலிமா கிடைக்கும். சந்திர தரிசனம் பார்க்கும்போது கையில் வைத்திருந்த உப்பை வீட்டுக்குள்ளே கொண்டு வந்தால் உங்களுடைய வீட்டுக்குள்ளே மகாலட்சுமி கடாட்சம் வந்துவிட்டது என்பது மிகப்பெரிய அர்த்தம். ஆக்சுவலி அந்த உப்பை சமையலுக்கு பயன்படுத்தும் போது வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே மகாலட்சுமி கடாட்சம் ஏற்பட்டு வருமானமானது பெருக துவங்கிவிடும். இதுதான் இந்த பரிகாரத்திற்கு பின்னால் மறைந்திருக்கக்கூடிய சூட்சமோ. இதை செய்துட்டு பூஜரையில் நீங்கள் விளக்கேற்றி வைத்திருப்பீங்கள்ல, அந்த விளக்குக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கற்பூர ஆராத்தி காமிங்க. வழிபாட்டை பூஜரையில் செய்யும்போது ஓம் சோமாய நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை மட்டும் இருபத்தி ஏழு முறை சொல்லி மூன்றாம் பிற வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளுங்க.
இந்த ஈசனுடைய ஆசையால் உங்கள் செல்வ வளம் பெருகும், மகாலட்சுமியுடைய பரிபூர்ண அருள் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம் இந்த பரிகாரம். ஸோ நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பலன் பெறுங்க. ஆக்சுவலி இந்த உப்பை பயன்படுத்துறது வந்து உங்களுக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்லது. ஏன்னா சந்திரன்கிட்டேருந்து வரக்கூடிய அந்த ஒரு இது வந்து இந்த உப்புல இறங்கும். மற்ற பொருட்களில் இறங்குவதை விட உப்புல ஈஸியாக இறங்கிரும். அதனால தான் உப்பை பயன்படுத்தணும் என்பதை சொல்கிறேன். இதோடு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பணம் சேர்வதற்கு கூட இந்த சந்திர தரிசன நாளில் இன்னொரு ஒரு பரிகாரமும் செய்யலாம். அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இப்போ நமக்கு பணம் வேணும்னா நம்ம கையில் வந்து நாணயத்தை வைத்து சந்திர பகவானை தரிசனம் பண்ணணும், அவ்வளோதான். உப்பு வைத்து பண்ணிங்கன்னா மொத்த கடாட்சமும் கிடைக்கும். பணம் மெயினாக சேரணும்னு நினைக்கிறவங்க ஒரு ரூபாய் நாணயம் அந்த மாதிரி நாணயம் வைத்து வழிபாடு செய்யலாம். அந்த நாணயத்தை செலவு பண்ணக்கூடாது. அது ஒரு பேப்பரில் வந்து மடித்து வைத்து உங்கள் பர்ஸில் வைத்து கொள்ளணும். போகிற இடம் எல்லாம் அந்த ஒரு ரூபாய் அதிலே வந்து இருக்கணும். அந்த பேப்பரில் வந்து ஒரு மந்திரம் மட்டும் எழுதணும். அது என்ன மந்திரம்னா ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக. இந்த மந்திரத்தை வந்து பேப்பரில் எழுதி அந்த பேப்பருக்குள்ளே ஒரு ரூபாய் நாணயத்தை நாம் மடித்து வைத்து கொள்ளும். இந்த மாதிரி பண்ணுறதுனால நிச்சயமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு பணம் சேர்வதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பணம் சேர்வதற்கும் சரி, வாழ்க்கையில் லட்சுமி கடாட்சம் ஏற்படவும் சரி, ரெண்டு பொருளை வைத்து நாளை நாள் பண்ணக்கூடிய பரிகாரத்தை உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்லிட்டேன். சொன்னதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நாளை நாள் வழிபாடு செய்வீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதெல்லாம் என்னால் எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிறவங்க சும்மா பிறையாவது பாருங்கள். அதை நீங்கள் பார்த்தாலே கண் பிரச்சனை சரியாகும், நோய் நொடி சரியாகும். அதனால் அது மட்டுமாவது ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோ சீக்கிரம் கண்ணுக்கு தெரியாது, ஆனால் தெரிகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஆறரைலேருந்து ஏழுக்குள்ளே எந்த நிமிஷம் வேணாலும் தெரிஞ்சிடலாம். அதனால் அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் வெயிட் பண்ண வெயிட் பண்ண அது தெரிவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. மேகம் நகர்ந்துக்கிட்டே இருக்கிறதுனால ஒரு செகண்டில் கண்டிப்பாக நாம் பார்க்க முடியும். அதனால் ஆறுலேருந்து ஏழு வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இந்த பரிகாரத்தை வீட்டு மொட்டை மாடியில் தான் செய்யணுங்கிறது இல்லை. உங்கள் வீட்டுக்கு வெளியே வந்து வானத்தை பார்த்தா தெரியும் அப்படின்னா நீங்கள் அங்கே நின்று கூட செய்யலாம். எப்படி செய்தாலும் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதை மட்டும் நம்புங்க. இந்த மாதிரி பிறை தரிசனத்தை மட்டும் சாதாரணமாக விடக்கூடாது. ஒரு பிறையை கண்டாலே பல பிறையை கண்ட பலன் கிடைக்கும். இது மாதிரி ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய பிறைக்கு ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் பிறை தரிசனத்தில் பணம் சேர்வதற்கு பரிகாரம் வந்து நாம் பார்த்துருக்கோம். இதை வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்த உங்களுக்கு பயனுள்ளபடி அமைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கும் அமையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்க்கட்டும். அவங்களும் பிறை தரிசனத்தில் செய்ய வேண்டிய பரிகாரத்தை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை பண்ணி பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.